ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் msmeenachi Ragini. Video போடுறதுக்கே மனசு வர மாட்டேங்குது. மனசு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. மனசு உடஞ்சி சுக்கு நேரம் ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, ஜெயிச்சா வெற்றி, தோத்தா தோத்தா வந்து பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ போடுறேன். வாரத்தில் ஒரு 2 வீடியோ, ஒரு வீடியோ அப்படி தான் போடுறேன். ஏன்னா முன்னாடி டெய்லி டெய்லி வீடியோ போட்டேன். ஆனால் யூடியூப் வந்து சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் சப்போர்ட் பண்ணலை. சப்போர்ட் பண்ணாமல் நம்மளால் முடிஞ்சு ஏறுவோம் அப்படின்னு சொல்லி ஏறிக்கிட்டு இருக்கேன். மறுபடியும் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன். தயவு செஞ்சு எல்லோரும் சப்ஸ்கிரைப் போடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. வேப்பிலை எடுத்து நாங்களெல்லாம் அம்மா உந்தன் சன்னதிக்கே. வேப்பிலை எடுத்து நாங்களெல்லாம் அம்மா உந்தன் சன்னதிக்கே. வேண்டுதல் கேட்டு பார்க்க வந்தோம், கண் திறந்து பார்த்திடம்மா. வேண்டுதல் கேட்டு பார்க்க வந்தோம், கண் திறந்து பார்த்திடம்மா. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. செவ்வாட உடுத்தினாங்க மறுவூரு வந்தோமே. செவ்வாடை உடுத்தினாங்க மறுவூரு வந்தோமே. என் குறையும் தீரலையே, கண் திறந்து பார்த்திடம்மா. என் குறையும் தீரலையே, கண் திறந்து பார்த்திடம்மா. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. நெத்தியில் குங்குமம் வைத்து வந்தோம் தாயே நாங்கள் உன்னை நினைத்து. நெத்தியில் குங்குமம் வைத்து வந்தோம் தாயே நாங்கள் உன்னை நினைத்து. மக்களை எங்களை காத்திடவே அம்மா உன்னை காண வந்தோம். மக்கள் எங்களை காத்திடவே அம்மா உங்களை காண வந்தோம். எனக்கு தெரிஞ்சது இந்த இடத்துல இருந்து அந்த பாட்டில், சினிமா பாட்டுலேருந்து இந்த பாட்டு 4 வரி சேர்த்துருக்கேன். பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் msmeenachi Ragini. Okay, bye.